வைத்திலிங்கம் ஏன் மாவட்டத்துல வேலுமணி எதுக்கு அரசியல் பண்றாரு? இங்க நான் ஒருத்தன் தான் அதிமுகவுடைய வன்னியர் முடிசூடா மன்னன். எடப்பாடி நம்ம மாவட்டத்துக்குள்ள நம்மளை கேட்காம இன்னொரு ஆளை போட்டு அரசியல் பண்றாரு, இத விடக்கூடாது.
ஆரம்பத்திலே வந்து எதிர்க்கணும்.
வேலுமணி என்ன சொல்றாருன்னா, 14 எம்எல்ஏக்கள், 16 மாவட்ட செயலாளர்கள் என் ஜோப்புல இருக்காங்க.
மாவட்ட
ஏன்னா ஓபிஎஸ்சிக்கே நான் தண்ணி காமிச்சவன், சசிகலாவுக்கே நான் ஜானகி மாதிரி ஓரமா உட்காந்துக்குமான்னு சொன்னேன்.
நீங்களா யாரு?
குக்கரை கையில கொடுத்து அங்க விசில் அடிச்சிட்டு இருக்கு. உங்க 6 பேரு என்ன பண்றது எனக்கு தெரியும். வேலுமணி மூஞ்செல்லாம் இருட்டா போச்சு. நம்ம இருக்கும்போது வாழை சொல்லிட்டு இருந்தவன் எடப்பாடிக்கு முன்னாடி எதிர்த்து பேசுறானா?
எதிர்த்து பேச
ஜக்கி வாசுதேவ்கிட்ட போய் சரண்டர் ஆயிருக்காரு வேலுமணி. எடப்பாடி பிளான் இ பிளான் ஆகி போச்சு.
E பிளான்
திமுகவே கலகலத்து போகிற அளவுக்கு எடப்பாடி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஏன்னா இ பிளான்ல எடப்பாடி கொளுத்தி போட்டாருன்னா என்ன எல்லாரும் பிஜேபி ஆளுங்க முடிஞ்சு போச்சா, 6 பேருக்கான கந்தலாயிரம், உள்ளூர்ல யாரும் மதிக்க மாட்டான்.
விலக்கி வைப்போம். Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவுல வந்து அவங்க உட்கட்சி பிரச்சனைகளை வந்து பெரிய பூதாகாரமா வந்திருக்கு. ஏன்னா மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சருமான SP Velumani வந்து எங்கிட்ட வந்து நிறைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, மாவட்ட செயலாளர் இருக்காங்க அப்படின்னு அந்த பேச்சு எழுதுக்கான காரணம் உள்நோக்கம் ஏதாவது இருக்குங்களா?
இல்ல, வேலுமணியை பொறுத்தவரை கொங்கு பெல்ட், அதாவது கோவை, திருப்பூர்,
பொள்ளாச்சி,
ஈரோடு இல்லை பொள்ளாச்சி திருப்பூர் மாவட்டம், இப்படி ஒரு 4 மாவட்டம். இந்த 4 மாவட்டங்களும் ஆமா, நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், திருச்செங்கோடு, இது கொங்கு பெல்ட்னு சொல்லுவாங்க.
நீலகிரி, கொங்கு மண்டலம்.
கொங்கு மண்டலம். இந்த கொங்கு மண்டலத்துல வேலுமணி யாரை கையை காட்டுகிறாரோ அவர் தான் எம்எல்ஏ, அவர் தான் நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் தான் மேயர், மாவட்ட செயலாளர்.
அவர்தான் அமைச்சர்கள். ம் ம்
இப்படி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு 2016க்கு பிறகு எடப்பாடி முதலமைச்சரான பிறகு முழு பொறுப்பும் கொடுத்துட்டார்.
ம் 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 வேலுமணி கிட்ட.
யாருக்கிட்ட? வேலுமணிட்ட.
ம்
வேலுமணி அதோடு நிற்காமல் இவர் எதிர்கால அரசியலை கருத்தில் எடுத்துட்டு தஞ்சாவூர் வரைக்கும் அவருடைய அரசியலை பண்றார்.
ம் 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 ம்
தஞ்சாவூர்ல அவருடைய ஆதரவாளரை முன்னுக்கு கொண்டு வர்றார்.
ம்
வைத்திலிங்கம் ஏன் மாவட்டத்துல வேலுமணி எதுக்கு அரசியல் பண்றாரு, இதை கண்டிச்சு வைங்கிறார்.
ம் ம்
யாருக்கிட்ட?
எடப்பாடி கிட்ட.
எடப்பாடி கிட்ட.
ம்
எடப்பாடி அதை கண்டுக்கல, கண்டிச்சும் வைக்கல.
ம் ம் ம்
அப்போ வைத்திலிங்கம் ஓபிஎஸோடு போவதற்கு அதுதான் காரணம், அதுதான் காரணம், வேற ஒரு காரணம் இல்லை.
ம் காரணம், ம் ம்
இப்படி பல மாவட்டத்துக்குள்ள நீங்க அரசியல் பண்றாரு, மூக்க நுழைக்கிறார்.
ம் இவருடைய தலையீடு இருந்தது. ம்
இதெல்லாம் சிலர் அமைதியா போயிட்டாங்க.
ம் ம்
ஆனா சிலர் எதிர்த்து தான் ஓபிஎஸ் போனது, குறிப்பா தஞ்சாவூர்ல வைத்திலிங்கம்.
ம் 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 ம்
இது இன்று வரை தொடர்கிறது. இது தொடர ஆரம்பித்த பிறகு இதே ஃபார்முலாவை வன்னியர் பெல்ட்ல, வன்னியர் மண்டலத்துல CV Shanmugam ஆரம்பிக்கிறார்.
ம் ம் ம்
இங்க நான் ஒருத்தன் தான் அதிமுகவுடைய வன்னியர் முடிசூடா மன்னன்.
ம் ம் என்னை தவிர வேற யாரும்.
யாரு நீங்க இந்த அதாவது விழுப்புரம், திண்டிவனம், திருவண்ணாமலை,
ம் ம்
வேலூர், கடலூர்,
ம் சேர சோழ பாண்டியன் போல பிரிச்சுக்கிறாங்க.
இங்க யாரு நீங்க என்ன கேட்க யாரும் கேண்டிடேட் போடக்கூடாது.
ம்
நான் சொல்லுகிற ஆள் தான் கடலூர் மேயர், கடலூர் எம்எல்ஏ, நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற எல்லாம் நான் தான்.
ம் ம் ம்
அம்மா இருக்கும்போது நான் தான், அம்மா இல்லாதப்போ நான் தான்.
ம்
என்னை மீறி நீங்க யாரையும் போடக்கூடாது.
ம்
நத்தா நீங்க தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில நான் அம்மா காலத்து ஆளு, நீங்க யாரை போட்டாலும் நான் தான் சீனியர்.
ம் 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 ம்
இப்படி இவரு செங்கோட்டைய அவர் எம்ஜிஆர் காலத்தால நான் தான் இங்க.
ம் ம் அவர் அங்க ம்
அதே போல அன்பழகன் அவரு தருமபுரி, கிருஷ்ணகிரி அந்த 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 ஏரியால இப்படி.
ம் தருமபுரி, கிருஷ்ணகிரி அந்த சைடு. ம்
அதே போல தங்கமணி நாமக்கல், திருச்செங்கோடு,
ம். குறுகிய நில மன்னர்கள் போல, குறுகிய நில மன்னர்கள் போல
எல்லா குறுநில மன்னர்கள். அப்போ எடப்பாடி என்ன பண்ணாரு, எல்லா மாவட்டத்துக்குள்ளேயும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இவரே கேண்டிடேட் போட்டார்.
ம். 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 யாரையும் கேட்கல.
ஆற்றல் அசோக் ஈரோட்ல, திருப்பூர்ல ஒரு பில்டர்
ம். ம். ம்.
சிங்கை ராமச்சந்திரன், இப்படி தமிழ்நாடு முழுக்க யாரையும் கேட்காம இவரை.
ம். ம். இவரு
நீங்க தூத்துக்குடியில கனிமொழி எதிர்ப்பதற்கு புத்தூர் கட்டு வேலுமணி, எல்லாத்தையும் போட்டார்.
ம். ம். எல்லாரையும் போட்டாரு. ம்.
போட்ட பிறகு எடப்பாடி நம்ம மாவட்டத்துக்குள்ள நம்மளை கேட்காம இன்னொரு ஆளை போட்டு அரசியல் பண்றாரு, இத விடக்கூடாது.
ம். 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 ஆரம்பத்திலே வந்து எதிர்க்கணும்.
இதுதான் இந்த 6 அமைச்சர் சிண்டிகேட் கூட்டணி.
ம்.
எந்த பேர்ல வர்றாங்கன்னா, ஓபிஎஸ் சேர்த்தா கட்சி ஆட்சியை பிடிச்சிரும்.
ம். ம். அது அந்த இதுல வந்து மறைமுக த்ரெட்டன். ம்.
6 பேர் கூட்டணி, எங்களுக்கு பின்னாடி 16 பேர் இருக்காங்க.
ம்.
இப்போ வேலுமணி என்ன சொல்றாருன்னா, 14 எம்எல்ஏக்கள், 16 மாவட்ட செயலாளர்கள் என் ஜோப்புல இருக்காங்க.
ம். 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 மாவட்ட செயலாளர். தைரியமா சொல்றாரு, தைரியமா சொல்றாரு, ம்.
தைரியமா சொல்றாரு. எடப்பாடி என்ன சொல்றாரு, உங்ககிட்ட மாவட்ட செயலாளர் இருக்காங்க, முன்னாள் மந்திரிகள் இருக்காங்க, எம்எல்ஏக்கள் இருக்காங்க, நான் ஒரு வேலை செய்யறேன்.
ம். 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 ம்.
234 தொகுதியும் 2 2 எம்எல்ஏ தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்.
ம். ஒரு மாவட்ட செயலாளர்.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா CV Shanmugam, Thangamani, Velumani எல்லாம் என்ன ஆயிருவாங்க, ரெண்டு எம்எல்ஏ தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னா இவங்க மாவட்டத்துல 5 மாவட்ட செயலர் வந்துருவான்,
எல்லாம் டம்மி ஆயிடுவாங்க. ம். 5 மாவட்டம் இவரு நியமிக்கக்கூடிய ஒரு 3 பேர் வந்துருவான். It's majority.
Majority.
ம்.
அப்ப அவ அந்த வருகிற ஆளு வேலுமணி கட்டுப்பாட்டுக்கு போக மாட்டார்.
ம். ம். ஸ்ட்ரைட்டா வந்து இபிஎஸ்
அதே போல CV Shanmugam கட்டுப்பாட்டுக்கு போக மாட்டார்.
வரமாட்டாங்க. ம்.
CV Shanmugam மாவட்ட செயலாளர்னா 2 தொகுதிக்கு, 10 தொகுதிக்கு மாவட்ட செயலாளர் எப்படி 2 தொகுதிக்கு.
ம். ம். 2 தொகுதிக்கு.
அப்போ இத திட்டமிட்டு கட்சி பலப்படுத்தணும், கட்சியை ஆட்சி கொண்டு வரணும்.
ம். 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 ம்.
அதனால இந்த ஃபார்முலாவை நான் கொண்டு வரங்கிறார்.
ம். ம். ம்.
இந்த ஃபார்முலா எதுக்கு?
ம்.
இந்த 6 பேர் கூட்டணிக்கு அண்டர் கிரவுண்ட்ல வேட்டு வைக்கிறது.
ம். வெயிட் வைக்கிறதுக்கு.
இதுதான்.
ம்.
இதை தெரிந்து கொண்ட இந்த 6 பேர் கூட்டணி மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்ட முடியாது, செயற்குழு கூட்டத்தை கூட்டணும்.
ம். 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 அதுதான் தள்ளி வைக்கப்பட்டது.
இதுதான் கலப்பா, உள் குழப்பம்.
ம்.
ஆனா நீங்க கம்யூனிஸ்ட் தான் சொல்லுவான், முயற்சி தோல்வி, மீண்டும் முயற்சி, மீண்டும் தோல்வி, மீண்டும் மீண்டும் முயற்சி, மீண்டும் மீண்டும் தோல்வி, இறுதியில் வெற்றி.
ம். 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 தோல்வி, தோல்வி. ம். வெற்றி.
இதுதான் எடப்பாடி ஃபார்முலா.
ம்.
இதுதான் அவர் என்ன கணக்கு போடுறாரு, நான் ஓபிஎஸ்சிக்கு நான் தண்ணி காமிச்சவன், சசிகலாவுக்கே நான் ஜானகி மாதிரி ஓரமா உட்காந்துக்குமான்னு சொன்னேன், குக்கரை கையில கொடுத்து அங்க விசில் அடிச்சிட்டு இருக்கு.
எடப்பாடியுடைய பார்வை. ம். நீங்களா யாரு?
உங்க 6 பேரு என்ன பண்ணது எனக்கு தெரியும். நான் கத்துக்கிட்டதெல்லாம் ஜெயலலிதாட்ட. யாருக்கிட்ட?
அம்மா கிட்ட,
ஜெ அம்மாட்ட தான் கத்துக்கிட்டேன். நீங்க எல்லாம் கத்துக்கிட்டீங்க, நான் பாக்குறேன். இதுதான் இப்போ ஒரு கோல்டு வார்.
அது சமீபத்துல வந்து இந்த தொகுதி வாரியா வந்து சந்திச்சாருங்களே தேர்தல்ல வந்து வெற்றி தோல்வி இதுக்கு, அதுக்கு வந்து அப்பயே வந்து எஸ்பி வேலுமணி வந்து ஒரு மாதிரி நேருக்கு நேரா ஏதோ பேசிட்டாரு, அவரு எல்லாரும் எதிர்க்கு அவமானப்பட்டுட்டாரு அப்படின்னு ஒரு செய்தி கூட வந்தது.
அதாவது என்னன்னா, அவர் முதல்ல அஸ்திரமே அதுதான். ஒரு பொதுச் செயலாளர், ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டு மாவட்டத்துல போய் மாவட்ட நிர்வாகிகளை சந்திப்பது அதிமுகவுடைய வரலாற்று இதுதான் முதல் முறை.
இதான்
மூத்த அமைச்சர் போவாங்க, அவங்க
அந்த குழு போகும்.
இப்ப எடப்பாடி என்ன பண்றாரு?
இது இவரு அவைத்தலைவர் குழு ஒண்ணு.
ஆமா, அதுதான் அதுதான் தேர்தல் பணிக்குழு.
அவங்க மூலியமா தான் போவாங்க. அதான் அதிமுகவுடைய வழிமுறை. ஆமா.
இப்ப எடப்பாடி என்ன பண்ணாருன்னா, அவரே போய் உட்கார்ந்தார். உட்கார்ந்து செங்கோட்டையனுக்கு எதிரான ஆள் யாரோ நீ பேசுப்பா, என்ன நடந்தது, ஏன் நாடாளுமன்ற தேர்தல வாக்கு விழுகிற பேசு. அவன் அப்படியே நெஞ்ச நிமித்திட்டு இது வரைக்கும் செங்கோட்டையன் தான் கட்டுப்பாடு வச்சிருந்தாரு ஏதோ ஈரோட. இப்போ எடப்பாடியே உட்கார்ந்து அவங்களை பேச சொல்லியிருக்காரு. தொலைச்சம் தொலை. கோயம்புத்தூர்ல போய் வேலுமணியை மீறி யாரும் பேச முடியாது. வேலுமணிக்கு எதிரான ஆள் யாரோ கருத்து சொல்லுவோம், கருத்தை நீ கட்சிக்காரர் தானே, நீ அதிமுக தொண்டையா சொல்லியா. வேலுமணி மூஞ்செல்லாம் இருட்டா போச்சு. நம்ம இருக்கும்போது வாழ சொல்லிட்டு இருந்தவன் எடப்பாடிக்கு முன்னாடி பேசுறானா.
எதிர்த்து
அதே போல விழுப்புரத்துக்கு வந்து திண்டிவனத்துல வந்து பேசுப்பா, நத்தத்துல திண்டுக்கல்ல பேசு, தருமபுரியில பேசு, பாலக்கோடுல பேசு, நாமக்கல்ல பேசு. பேசி பேசி இப்ப பேச வேண்டிய ஆட்கள் பேச முடியாம கிடக்கான்.
எல்லாமே
என்ன காரணம்னா, மீண்டும் ஜக்கி வாசுதேவிட்ட போய் சரண்டர் ஆயிருக்காரு வேலுமணி. எனக்கு பிரைம் மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க, நான் பிரைம் மினிஸ்டர் பார்க்கணும். என்ன, நான் அதிமுகவை பொழக்கிறேன், ஏக்நாத் சிண்டாவா என்ன ஆக்கிருங்க, 50 வயசாச்சு, 1 லட்சம் கோடி வச்சிருக்கேன், என்ன எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கிருங்க, நீங்க சொல்றதெல்லாம் கேட்கறேன், உங்க கூட கூட்டு வச்சிடுறேன், எனக்கு தமிழ்நாடு முழுக்க அதிமுக எனக்கு ஆதரவு தெரிவிப்பான்.
ஆக்கிடுங்க,
இப்படி சிக்னல் கொடுக்குறாரு ஜக்கிட்ட. ஜக்கி என்ன பண்றாரு, ஜக்கி போய் மோடிட்ட டான்ஸ் ஆடிட்டே சொல்றாரு. ஜக்கி வாசு மகா சிவராத்திரி ஆடுவார்.
அதோட அங்க போயிட்டு
அங்க போய் சொல்றாரு, மோடி சொல்லிட்டாரு அமைதியா போங்க, எடப்பாடியே நம்ம கூட ரிலேஷன்ல தான் இருக்காரு, எடப்பாடி ஏயா கட்சியை புழக்கணும். அது எடப்பாடி எப்ப இருந்தாலும் நமக்கு அவரு நட்பு முரண்பாடு தான் இருக்கு. கொஞ்சம் கோச்சிட்டு போயிட்டாரு, அவ்வளவுதான்.
அதுதான் வந்து அண்ணாமலை அதனுடைய பிரதிபலிப்பா தான் இருக்கலாம். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக வந்து கூட்டணி வந்தா நாங்க சேர்த்துப்போம், ஆனா நாங்க கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க, அவங்க வாங்க வேண்டிய இடத்துல இருந்தா வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல வந்து அவர் செய்தியாளர் மத்தியில பேசியிருக்காரு. எங்கன்னா திருச்செந்தூர் நினைக்கிறேன், அந்த இடத்துல, சாரி திருப்பூர்ல பேசியிருக்காரு, மாநாட்டுல பேசியிருக்காரு.
அதான் திருப்பூர் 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 மாநாடு. அப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும், அமித்ஷா பொறுத்த வரைக்கும், மோடியை பொறுத்த வரைக்கும் அதிமுக சிதறுண்டு போவதை விரும்பவில்லை.
ம் ம்
அதிமுக சிதறுண்டு போனா திமுக தான் லாபம், திமுகவுக்கு தான் லாபம், பாஜகவுக்கு நட்டம்.
ம் ம் லாபம் நஷ்டம்.
அப்போ அதிமுகவை அப்படியே பாதுகாப்பதான் பிஜேபிக்கு இப்போ இருக்கக்கூடிய தலைமையில உள்ள வேலை.
ம் ம்
அதனால வேலுமணிய கொஞ்சம் தட்டி பேசாம வச்சிரு, நீயே டெல்லி பக்கம் வராத, அப்பாயின்மெண்டே கிடையாது, மோடி அனுப்பிச்சு விட்டாரு.
ம் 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 ம்
இதை தெரிந்து கொண்டு எடப்பாடி இந்த 6 பேர் கூட்டணியை எப்படி பலவீனப்படுத்துவது, இதை நோக்கி யோசித்து தான்
ம் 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 இந்த மாவட்டத்துக்கு 2 பேர் ம் ஆமா, டபுள் ஆக்கிறாரு.
60 மாவட்ட செயலாளர்களை 122 ஆக்குறாரு, டபுள் ஆக்குறாரு.
ம் ம்
உங்க பதவியெல்லாம் டபுள் ட்ரிபிளா இருந்தது, இப்ப எல்லாமே எங்க போகுது?
ம் ம்
பிளாட்ஃபார்முக்கு போகுது.
பிளாக். ஆமா.
இதுதான் எடப்பாடியுடைய அதாவது கே பிளான் மாதிரி காமராஜ் பிளான் சொல்லுவாங்க, இது Edappadi plan, E plan ஆகி போச்சு.
ம் ம் E plan. இ பிளான் வந்து ஏன்னா நீங்க சொல்றாப்புல வந்து அது போல வந்து பலவீனப்படுத்தும்னா அது கட்சிக்கு தானே நஷ்டம்.
இல்ல மாவட்ட செயலாளர்கள்
இல்ல இப்போ கொங்கு பெல்ட் அப்படின்னாலே வந்து வேலுமணி தான் சொல்லுவாங்க. வேலுமணி, தங்கமணி, இன்னொரு மணி இருக்காருங்களே, வீரமணி, இவங்க எல்லாமே இவங்கள தான் பேசுவாங்க.
வீரமணி
அப்படி இருக்கும்போது வந்து கட்சி பலவீனம் தானே சொல்லுவாங்க.
இல்ல இல்ல அதான்
முக்கியமான ஒரு 6 நபர்கள் வந்து அவங்க தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. பக்கபலமா வந்து ஆரம்ப காலத்துல வந்து இபிஎஸ் ஓட வந்து தீர்மானத்தை இதுல இருந்தாங்க. அவங்கள வந்து ஓரங்கட்டப்பட்டால் இன்னும் பலவீனமா தானே போகும்.
இல்ல பலவீனமாகாது பலமாகும். எப்படின்னா கோஷ்டி சண்டையை அதிமுக தொண்டை விரும்பல.
விரும்பல.
எப்படியாவது 26ல ஆட்சிக்கு வரணும், 26ல ஆட்சிக்கு வரணும்.
ஆட்சிக்கு.
அடிச்சுட்டா எப்படி ஆட்சிக்கு வர முடியும்?
ம்
அதிமுக தொண்டை ஒண்ணு முட்டாள் கிடையாது.
ம் ம் ம்
அவன் என்ன நினைக்கிறான், நம்முடைய இலக்கு எது? ஆட்சியை இழந்துட்டோம் 21ல, இலக்கு 26 ஆட்சிக்கு வரணும்.
ம் ம் ம்
அப்ப என்ன பண்ணணும்? ஒற்றுமையா இருக்கணும். எடப்பாடி தலைமையை நீங்க வலுப்படுத்தணும்.
ம் ம்
எடப்பாடி மதுரையில மாநாடு போட்டு, ஏப்பா நான் தான் கட்சி பொதுச் செயலாளர், நான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட், எல்லாம் நான் தான், அம்மாவில் பாதி, அம்மாவுல பாதி, மீதி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ம் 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 பாதி. ம் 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 ம்
இப்படி இந்த ரோல் எடுத்துட்டார். எடுத்தத ஜெயலலிதா இல்லாத தேர்தல்ல 66 MLA ஜெயிச்சாங்க இல்லையா?
ம்.
இது யாரு கதாநாயகன்?
ம்.
எடப்பாடி தான் முதலமைச்சர் கேண்டிடேட்.
எடப்பாடி. ஆமா.
நீங்க ஜெயலலிதா இருக்கிற பொழுது மேடையில யாருக்கு சீட்டே இருக்காது, ஒரே சீட்டு தான், ஜெயலலிதா தான் உட்கார்ந்துருக்கும்.
ம். ம். ம்.
இதுதான் அண்ணாதிமுக. அது அண்ணாதிமுக தொண்டை ஏத்துக்கிட்டாரா இல்லையா?
கண்டிப்பா ஏத்துக்கிட்டாங்க. ம்.
அப்போ அது அந்த அளவுக்கு இப்ப எடப்பாடி வரல. ஆனால் இவர்கள் பிஜேபியோடு கள்ள உறவுல இருக்காங்க அப்படின்னு கொளுத்தி போட்டால தொண்டை ஏத்துக்க மாட்டான்.
ஏத்துக்க மாட்டாங்க.
ஏன்னா இ பிளான்ல மெயின் ரோலே அதுதான்.
ம்.
இவங்க பூரா பிஜேபியுடைய B team, 6 பேரும்.
ம். டீம். B team. இந்த 6 பேரும். ம்.
ஓபிஎஸ் சேர்த்துக்கிறது என்ன தேவை? இப்போ சசிகலா சேர்த்துக்கு என்ன தேவை?
ம். ம்.
குக்கர் சேர்த்துக்கு என்ன தேவை?
ம்.
பிஜேபி என்ன பண்றான்? வெளியில இருந்து உள்ள ஆள் அனுப்புறான்.
ம். 6 பேர்.
6 பேரையும். இவர்கள் பூரா பிஜேபியுடைய ஆட்கள். முடிஞ்சு போச்சா?
ம். அவ்வளவுதான். அது வந்து அதிமுக தொண்டர் யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இதுதான் வந்து E plan, ம்.
இதுதான் E plan, Edappadi plan. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட வெயிட்டா காந்தி இருக்கார்.
ம். ம். ம்.
இந்த தேர்தலை சந்திப்பதற்கு, கூட்டணியை உடைப்பதற்கு, முஸ்லிம் சேர்ப்பது, எல்லா வேலையும் எடப்பாடி பண்ணுவார்.
ம். ம். கூட்டணி சேர்ப்பதுக்கும் ம். ம்.
இப்போ திமுகவே கலகலத்து போகிற அளவுக்கு எடப்பாடி வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
ம். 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 ம்.
ஏன்னா அதாவது மாவட்ட செயலாளர் செய்ய வேண்டிய வேலையை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் செய்ய ஆரம்பிச்சிட்டார்.
ம். ம். செய்யறாரு. கீழே இறங்கி வேலை பார்க்கிறார். கட்சியை வந்து பலப்படுத்தணும்.
சொல்றாரு தொண்டங்கிட்ட, கூட்டணியை நான் பாத்துக்கிறேன், நீ இங்க ஜெயிக்க வைக்கிறத பாரு, வேலையை பாரு, இதெல்லாம் மீதி நான் பாத்துக்கிறேன்.
வேலையை பாரு. ம்.
அண்ணா திமுக கூட்டணியை உடைச்சு நம்ம கூட்டணி வலுவான கூட்டணியை மாத்திடுறேன்.
ம்.
எங்க போய் சொல்றாரு? தொண்டங்கிட்ட போய் சொல்றாரு, அடிப்படை உறுப்பினர்கிட்ட போய் சொல்றாரு.
ம். ம்.
ஒரு மாவட்டத்துக்கு ஒரு 500 பேர் 1000 பேர் வருவான். 1000 பேர் உள்ள உட்கார்ந்து நீங்க கலகலன்னு பேசிட்டு 1000 பேர் கூட நெருக்கமா போட்டோ எடுத்துக்கிறாரு.
ம். ம். அவ்வளவு.
இதெல்லாமே எடப்பாடியை இன்னும் கட்சிக்காரன் கூட நெருக்கமா வச்சிருக்கு.
ம். நெருக்கமாகிறது. ம்.
இந்த 6 பேரை விளக்கமா வச்சிருக்கு.
ம். ம்.
6 இ பிளான்ல எடப்பாடி கொளுத்தி போட்டாருன்னா என்ன எல்லாரும் பிஜேபி ஆளுங்க முடிஞ்சு போச்சா?
விலக்கி வைப்பு. அவ்வளவு முடிஞ்சிச்சு.
6 பேருக்காக கந்தலாயிரம். உள்ளூர்ல யாரும் மதிக்க மாட்டான்.
ம்.
ஜெயலலிதா வந்து பிஜேபி எதிர்ப்பு, மோடியா லேடியா, இந்த அரசியல் தான் அதிமுக ஜெயிக்க வைக்கும்.
ம். நிச்சயமான 2026 தேர்தல் இன்னும் வந்து 600 நாட்கள் தான் இருக்கு. கவுண்டிங் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதனால வந்து இந்த கூட்டணி பலம் பலவீனம் அதை வந்து எடப்பாடியும் இந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீர்த்து அவர் வெற்றி நடை போடுவாரா இல்லையா என்பது நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.